ஸ்டாம்பேட் இஷ்யூல வந்து கரூர்ல இருந்து விக்டிம்ஸ் எல்லாம் மாமல்லபுரம் போறாங்க. விஜய் வந்து நாளைக்கு பாக்குறாரு. இதுக்கு சீமான் என்ன சொல்றாருன்னா, ஓட்டு பெட்டி இதே போல பனையூர் கொண்டு வருவாங்க.
நான் இந்த விஷயத்துல அவருக்கு என்ன பதில் சொல்றீங்க, இவரோட கருத்துக்கு என்ன பதில் சொல்றீங்களுக்குள்ள நான் வந்து போக விரும்பல. ஆனால் கரூர் துயர சம்பவத்திற்கு பின்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் அவர் கரூருக்கு போயிருக்கலாமா வேண்டாமா, அது அவங்க கட்சி கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்வி. குறைந்தபட்சம் மக்களை பார்க்கிறார் அப்படிங்கறதே ஒரு நல்ல விஷயம்தான். இதில் சிபிஐ விசாரணை இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மை வெளிவருகின்ற பொழுது நீதி கிடைப்பதற்கு நம்மளுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
அதே போல இந்த செல்வ பெருந்தகை
அந்த இப்ப வரைக்கும் அவர் கரூர் போகலன்றதே மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவும் விமர்சனத்துக்குள்ளாகவும் இருந்த நிலையில பாதிக்கப்பட்டவங்களை சென்னைக்கு அழைத்து சென்று தன்னுடைய இடத்துல அவர் பாக்குறாரு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
இதுல நான் பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல. இதுல ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க டிவி கே கிட்ட கேட்கணும்.
இல்ல ஒரு
இந்த நெல் கொள்முதல் பத்தி பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்குங்க இன்றைக்கு நெல் கொள்முதல் அப்படிங்கிறது. ஈரப்பதம் அதிகமா இருக்கிறதால கொள்முதல் பண்ண முடியல அப்படின்னு மாநில அரசு சொல்லுது. மழைக்காலம் வருவது தெரிந்தும் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காமல் இருப்பதால் இன்று விவசாயிகள் கடும் துயரத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். சட்டப்பேரவையிலே இதை எதிரொலித்தது. ஆனால் அரசாங்கம் தகுந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை மேற்கொள்வதை விட்டுவிட்டு செறிவூட்டப்பட்ட அரிசி கலப்பதற்கான உத்தரவை முன்பாகவே வாங்கி அதற்கு செயல்படுத்துவதை விட்டுவிட்டு இப்போது தும்பை விட்டுவிட்டு வாலை பிடித்த கதையாக நெல் கொள்முதல் விஷயத்தில் இந்த திமுக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இன்று பாதிக்கப்பட்டிருப்பது என்பதோ ஏழை அப்பாவி விவசாயிகள். இவர்களுடைய செயல்படாத தன்மைக்கு இப்போது எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டுகிறார்கள். டெல்டா காரன் அப்படின்னு சொல்ற மாநிலத்தோட முதலமைச்சர் இந்த முறை டெல்டாவில மிகச்சரியான பதிலை இருபத்தி ஆறில் கொடுப்பதற்கு விவசாயிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல இந்த செல்வ பெருந்தகை வந்து தண்ணீர் திறந்து விட என்னை கேட்காம எப்படி திறந்து விட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர்கிட்ட எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு சின்ன மேட்டர் தானே.
இது சின்ன மீட்டரா பெரிய மேட்டரா அப்படிங்கறதல்ல, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா அப்படிங்கறதா முக்கியம். அவர் வந்து சட்டமன்ற ஒரு குழு தலைவராக முன்பாக இருந்தவர், இப்போது காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர். அவர் வெளிப்படையா சொல்றாரு, நான் வந்து தொகுதியோட எம்எல்ஏ என்ன கூப்பிடல. அதுக்கு அவர் இன்னொரு காரணம் சொல்றாரு, நான் தொட்டா அந்த தண்ணியை தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையை சேர்த்து பயன்படுத்துறாரு. இவர்கள் பேசுகின்ற சமூக நீதிக்கும் இவர்கள் கூட்டணியிலே இருக்கின்ற ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கின்ற ஒரு நபருக்கு இந்த அளவுக்கு அவர்கள் மன வருத்தத்தை உருவாக்க முடியும் என்றால் இவர்கள் பேசுகின்ற சமூக நீதி எங்கே இருக்கிறது?
பிஎம் ஸ்ரீ திட்டத்துல கேரளா இணைஞ்சிருக்கு, பட் தமிழ்நாடு இன்னும் அந்த இது
தமிழ்நாடு கூடிய சீக்கிரம் இணையும். ஏனென்றால் மாணவர்களுடைய நலன் அப்படிங்கறதா முக்கியம். இன்று பக்கத்தில் இருக்கின்ற கேரளா பி எம் ஸ்ரீ திட்டத்தின் வாயிலாக எந்த விதமான இழப்பும் மாணவர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். தமிழக அரசும் ஒத்துக்கொள்கின்ற காலம் நிச்சயமாக வரும். ஏனென்றால் கல்வியிலே அரசியலை தயவு செய்து கலக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். அந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நீங்கள் பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணைய வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
இந்த சார் இருக்கு இல்லையா, வாக்காளர் திருத்தத்தை வந்து தமிழகத்துல கொண்டு வரதுக்கு திருமாவளவன் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு பாருங்க. எஸ் ஐ ஆர் என்பது என்ன? வாக்காளர் பட்டியல் சரியாக இருக்கிறதா? வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படாதவர்கள் சேர்க்கப்பட வேண்டும். பதினெட்டு வயசு ஆயிடுச்சா வாக்காளரா அவங்கள சேர்த்தணும். அதே சமயம் ஒரு வாக்காளர் பல்வேறு தொகுதிகளில் பெயர் இருப்பதோ அல்லது இறந்தவரோ வீடு மாறி சென்றவரோ அவர்களெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து எடுத்துவிட்டு யார் அந்த தொகுதியின் வாக்காளர்களோ அவர்களை தீர விசாரித்து பரிசீலித்து ஒரு வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்பதுதான் தேர்தல் கமிஷனுடைய நோக்கம். எதிர்க்கிறவங்க என்னன்னு எதிர்க்கிறாங்க? வாக்காளரை வேணும்னு மத்திய அரசு நீக்குகிறது. சரி, வாக்காளரை நீக்கினால் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒவ்வொரு பூத்திலேயும் அந்தந்த பூத் ஏஜென்ட் இருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்போது டெக்னாலஜி வளர்ந்ததன் வாயிலாக நம்ம செல்போன்லயே வாக்காளர் பட்டியலை மக்கள் பார்த்துக் கொள்ளலாம். என் பேர் இருக்கா இல்லையான்னு இன்னைக்கு எங்கேயுமே வெளிப்படையாக அரசாங்க அலுவலகத்தில் இருக்கு, அவங்களோட வெப்சைட்ல இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல அவங்க என்ன பண்ணணும்? உண்மையாகவே எஸ் ஐ ஆருக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு கொடுத்து உண்மையான வாக்காளர்களை விடுபடாமலும் அதே சமயம் அந்த இடத்துல மோசடி செய்யக்கூடியவர்களை நீக்குவதற்கும் உதவி செய்ய வேண்டும். அதற்காக தான் அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் எல்லாம் தேர்தல் கமிஷன் கூப்பிட்டு மீட்டிங் நடத்துது. தேர்தல் கட்சிங்கிறது ஒரு ஸ்டேக் ஹோல்டர், நல்லபடியா டெமோக்ராட்டிக்கா டிரான்ஸ்பரண்டா ஒரு எலெக்ஷன் நடத்துறதுல இவர்கள் திட்டமிட்டு எதிர்ப்பதை பார்த்தால் இந்த எதிர்க்கின்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் வேண்டுமென்றே வாக்காளர்களை பொய்யாக சேர்த்திருப்பதோ அல்லது ஒரே வாக்காளரை பல்வேறு தொகுதிகளில் வைத்திருப்பதோ அல்லது இறந்தவர்களுடைய பெயரை எல்லாம் எடுக்காமல் அவர்களுடைய பெயரிலே ஆள்மாறாட்டம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவோ இவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்பதுதான் இதை எதிர்ப்பிற்கான காரணமாக இருக்க முடியும்.
அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. பல மசோதாக்கள் இதே போன்று கொண்டு வந்துட்டு வாபஸ் வாங்கியிருக்காங்க, இதே போல தமிழக அரசையும் மக்கள் வாபஸ் வாங்குறதுக்கான காலம் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து.
நிச்சயமாக அவரோட கருத்தோட நான் உடன்படுகிறேன். இது முதன்முறை அல்ல. இதற்கு முன்பாக ஃபேக்டரியில வந்து விமன் ஒர்க்கர்ஸ்க்காக ஒரு பில்லை கொண்டு வந்து உடனே திருப்பி போட்டாங்க. இந்த மாதிரி ஒன்னு அறிவிப்பாங்க, ஒன்னு எதிர்ப்பு வந்ததுன்னா திருப்பி வாங்குவாங்க, இல்லைன்னா ஒரு நபர் கமிஷன் என்கொயரி போட்டுருவாங்க. இந்த கவர்மெண்டே வந்து கரப்ஷன் கவர்மெண்ட் மட்டும் இல்ல, இது கமிஷன், அதாவது அப்பாயின்ட் பண்ற கமிஷன் கவர்மெண்டாவும் இருக்கு.
அண்மை காலமாக தவெகவை தவெகவை விமர்சிக்கிறத பாஜக தவிர்த்து வருது.
காத்து நல்லா இருக்கிறதால கேள்வி வந்துட்டே இருக்குது.
இதுக்கு காரணம் வந்து எப்படியாவது தவெகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணுன்ற ஒரு முயற்சினாலதான் இது செய்யறாங்க. ஆரம்பத்துல தவெக பாஜகவை விமர்சிக்கும் போது உரிய பதிலடி தாவ பாஜக தலைவர்கள் கொடுத்தாங்க. எதுக்காக அமைதி காக்குறாங்கன்னு ஒரு இது வருது.
நாங்க எங்கேயும் அமைதி காக்குறோம்?
எந்த விமர்சனமே வைக்கிறது
ஆக்கப்பூர்வமான விமர்சனம் வந்ததுன்னா அது எல்லா கட்சி மேலையும் நாங்க வைக்கிறோம், புரியுதுங்களா? ரெண்டாவது, விமர்சனம் பண்ணனதாலவே கூட்டணி வரலன்னு சொன்னா இன்னைக்கு எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணியே போட முடியாதுங்க.
ஏனென்றால் ஒவ்வொரு கட்சிகளும் அந்த தேர்தலுக்காக ஒரு கூட்டணியை சேர்க்கிறாங்க. அப்போ அந்த கட்சி மேல விமர்சனம் பண்ணிருக்காங்கன்னா காங்கிரஸ பத்தி திமுக காரங்க பேசாதான். ஏங்க அவ்வளவு தூரம் நீங்க கூட்டணிக்கே போகாதீங்க. கரூரிலே பொதுக்கூட்டத்திலே முதலமைச்சர் திரு செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு? திருடருங்கிறாரு. அதே முதலமைச்சர் அவர் கட்சியில சேர்ந்து அமைச்சராக்கி அவர் தியாகிங்கிறாரு. நீங்க விமர்சனத்துக்குள்ள போனீங்கன்னா எல்லாரும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க. நன்றிங்க.
அப்ப தவெக சீக்கிரம் பாஜக உள்ள வரும்ன்றீங்க,
நான் உள்ள வரு வெளியில் போங்க நல்லா நான் சொல்ல மாட்டேன், அது தேசிய தலைமை சொல்ல வேண்டிய முடிவு. அதனால நாங்க கட்சியில இருக்கிறவங்க என்ன கூட்டணி தேசிய தலைமை அறிவிச்சாலும் அதுக்கு வேலை பண்ணும்.
வரணும்னு விரும்புறீங்க?
அரசியல் இப்படி மாறி மாறி பேசுறது மக்கள் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
என்னன்னு கேட்டா அது கொஞ்சம் வருத்தமா தாங்க இருக்கு. இந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு சூழல் எதனால வருது? ஒரு கட்சி அப்படிங்கறது மட்டும் இல்ல, கூட்டணி அப்படின்னு அமைக்கும் போது அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு லட்சியம் உண்டு, ஒரு சித்தாந்தம் உண்டு, ஒரு வேலை முறை உண்டு. இதையெல்லாம் ஒவ்வொரு கட்சியும் வச்சுட்டு இருந்தா கூட தேர்தலில் யார் வரக்கூடாது அல்லது எந்த ஆட்சி அமைய வேண்டும் அப்படிங்கறது பிரதான நோக்கமாயிருது. நீங்க மத்தியில கூட பாருங்க, பிஜேபி வரக்கூடாதுன்னு தான் எல்லாரும் ஒன்னா சேருவாங்க. மத்தபடி அவங்களுக்கு வேற ஏதாவது பொதுவான விஷயம் உண்டா? காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல எங்காவது ஒன்னா இருந்தா இங்க இதை இதை விட மோசம் என்ன பாருங்க. நாமெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கிறோம். இந்த பக்கம் முக்கால் மணி நேரம் போனீங்கன்னா பாலக்காடு, அங்க போனீங்கன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எதிர் எதிரா நிக்குது. இந்த பக்கம் அரை மணி நேரம் உள்ள வந்தாச்சுன்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. என்ன காரணம்? அங்க போயாச்சுன்னு சொன்னா பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு ஒன்னா சேர்றாங்களா, சாரி பிரிஞ்சு நிக்கிறாங்க. அதாவது அவங்களுக்குள்ள அதிகார போட்டி. இங்க உள்ள வந்தாச்சுன்னு சொன்னா தமிழ்நாட்டுல மதசார்பற்ற சக்திகள் எல்லாம் ஒன்னா சேரணும்னு ஒன்னா சேர்ந்துக்கிறது. இது என்னங்க அரசியல்?
அக்கா, தமிழக வெற்றி கழகத்தை பாஜக முடக்கி வச்சிருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அபாண்டமான குற்றச்சாட்டா இருக்கு. இந்த நாட்டுல எல்லா தேசிய கட்சிகளும் சரி மாநில கட்சிகள் அவங்கவுங்க சுதந்திரமா செயல்படலாங்க. அதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கு. நம்ம நாட்டுல சுதந்திரமா செயல்படுவதற்கு, ஒவ்வொரு இடத்துக்கு போறதுக்கு வர்றதுக்கு, கூட்டம் கூடுவதற்கு எல்லாமே சட்டம் இருக்கு. சட்டத்தின்படிதான் நடக்கணும். சில நேரங்கள்ல மாநில அரசு அவங்க கட்சி கூட்டத்துக்கு மட்டும் அனுமதி கொடுப்பாங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க மட்டும் பேனர் வச்சுக்குவாங்க, எங்களை பேனர் வைக்க விட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்த கஷ்டத்தோட தான் கட்சி நடத்திட்டு இருக்கிறோம்.
கரூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறமா விஜய்க்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் வேர்ல்டு வைட் ஆயிடுச்சு.
எனக்கு தெரியலீங்க, நீங்க சொல்றீங்க சரி ஓகே, உங்க ஸ்டேட்மெண்ட்டை நான் கேட்டுக்கிறேன்.
சைனாவோட பிளாட்ஃபார்ம்லையும் அமெரிக்கா.
இல்ல, இதுல என்னன்னா அயல்நாட்டு தூதர்கள் எல்லாம் வந்து விஜயை சந்திக்கிறதுக்கு மத்திய உள்துறை அமைச்சர்கிட்ட அனுமதி கேட்டிருந்ததா ஒரு கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தி வந்தது.
எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாதுங்க. உள்துறை அமைச்சர்கிட்ட யார் கேட்டிருக்காங்கன்னு தெரியாது, இல்ல இவரை பாக்குற கேட்டிருக்காங்களான்னா எனக்கு தெரியாது. நான் உள்துறை அமைச்சகத்துல இல்ல.
ஆனா தவெகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை இப்போதைக்கு.
நீங்க தான் மீடியாவில் எழுதுறதை நாங்களும் பாத்துக்கிறோம், அதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் தெரியாது. நன்றிங்க.